திருச்சி மாவட்டம் மணப்பாறை ரயில் நிலையத்தில் 10 கோடி ரூபாய் செலவில் மேம்பாட்டு பணிகளுக்கு வீடியோ கான்பரன்சிங் மூலம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இதையொட்டி மணப்பாறை ரயில் நிலையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் Congress எம்பி Jothimani பங்கேற்றார். அவர் பேசும்போது ரயில்வே துறையையும் மத்திய அரசையும் குறை கூறி பேசினார். விழாவுக்கு வந்த பாஜக தொண்டர்கள் கோபமுற்றனர். Jothimani க்கு எதிராக கோஷமிட்டனர். பாரத் மாதா கி ஜெய், மோடி வாழ்க கோஷங்களையும் தொடர்ந்து முழங்கியதால் பேச்சை பாதியில் முடித்துக் கொண்டு Jothimani கிளம்பினார்.
Lalitha madam, Kumaresan, R.P. Rajaram, Gopinathan and Saravanan sir.
அப்போது மணப்பாறை பாஜக பிரமுகர் பார்வதி Jothimani பின்னாலேயே சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். காரில் ஏறிய பிறகும் பார்வதி விடாததால் போலீசார் தலையிட்டு Jothimani யை அனுப்பி வைத்தனர்.
எங்கேயுமே ட்ரெயினை நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
காரைக்குடி ரயில் நிலையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் Congress எம்பி கார்த்தி கலந்து கொண்டு பேசினார். மத்திய அரசுக்கு தமிழகம் 1 ரூபாய் வரி கட்டினால் 29 காசுதான் திரும்ப வருகிறது என்றார். உடனே பாஜக தொண்டர்கள் அரசியல் பேசாதே என கோஷங்களை முழங்கினர். Congress கட்சியினரும் பதிலுக்கு கோஷம் எழுப்பியதால் விழாவில் கூச்சல் குழப்பம் நிலவியது. கார்த்தி பாதியிலேயே பேச்சை முடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. காரில் ஏற கார்த்தி சென்றபோதும் கோபேக் கார்த்தி எனவும் பாஜகவினர் கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கூப்பிடுங்க.